வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. சில விஷயங்களை கேள்விப்படும்போது மனசுக்கே ரொம்ப வேதனையாகவும் வெறுப்பாகவும் இருக்குது. நம்ம எதுக்குடா வாழ்கிறோம், இந்த ஒரு ஈனத்தனமான வாழ்க்கை தேவையா, பேசாமல் வேறு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துடலாமாங்கிற மாதிரி கூட என் மைண்டு போகுது. காரணம் என்னென்னா, உங்களுக்கே தெரியும், போன வாரம் மூணு நாளைக்கு குற்றாலத்துக்கு கூப்பிட்டு போய் நானும் என் பேரன் பிள்ளைகளோட சந்தோஷமாக ஜாலியாக இருந்துட்டு வந்தோம். திருப்பி இந்த வாரம் சூர்யா கூட குற்றாலம் போகிறதுக்காண்டான பிளானெல்லாம் போட்டு அதுக்கு உண்டான பண வசதி எல்லாமே வந்துருச்சு. எங்களுக்கு தேவையானதெல்லாம் உதவி செஞ்சுட்டாங்க. பிள்ளை குட்டியோடு போகலான்னு பிளான் போட்டது நான் தான். அதுக்கு சூர்யா தான் இல்லை வேணாங்க, அந்த மாதிரிலாம் போக வேணாம், உங்களுக்கு மிலாடி நபி பண்டிகை வருது, பண்டிகையை கொண்டாடுங்க, அதுக்கப்புறமா கூட நம்ம போய் பார்த்துக்கலாம், திங்கக்கிழமைக்கு மேலே கூட குற்றாலம் போய்க்கிறலாம், இப்போதைக்கு அந்த ப்ரோக்ராமை நம்ம தள்ளி வைப்போம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் மிலாடி நபி, வருஷத்துக்கு ஒரு நாள் ரம்ஜான், வருஷத்துக்கு ஒரு நாள் பக்ரீத், இப்படி வந்து உங்களுக்குன்னு வர்ற பண்டிகைகள் சில தான். அதில் வந்து நீங்கள் இந்த முக்கியமான பண்டிகையை உங்கள் குடும்பத்தோடு போய் கொண்டாடுங்க, தாராளமாக உங்கள் பேரன் பிள்ளைகளோட போங்க, இருங்க. நான் கூட குற்றாலத்துக்கு வரலங்க, திங்கக்கிழமைக்கு மேலே பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே பிளானை கேன்சல் பண்ணி ஒரு நல்ல மனசை காட்டிட்டா சூர்யா. ஆனால் இவன் என்ன தெரியுமா பண்ணுறா, நம்ம கூட இருக்கா பார்த்தீங்களா, இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை வாழ்ந்த ஒருத்தி. அவள் இவன் எப்படி வந்து பேரனை பார்க்க வரலாம், இவன் வந்து வர்ற நேரம் பேரன் வீட்டில் இருந்தான்னா இவன் வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறதுக்கும், இவன் எல்லாம் பார்த்துட்டு அங்கே போய் மற்ற விஷயங்களை பூரா நகை நட்டு செஞ்சு கொடுக்குறது, பிள்ளைகளுக்கு வந்து அவன் பிள்ளைகளுக்கு பாலா பிள்ளைகளுக்கும் அவ பிள்ளைகளுக்கும் தேவையில்லாமல் சூர்யாவுக்காகவும் அவள் பிள்ளைகளுக்காகவும் இவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கானே, இது எந்த வகையில் நியாயம்? அவளுக்காக நகை செஞ்சு கொடுக்குறான், நம்மளுக்கு மூணு நாளைக்கு வந்து நாய்க்கு பிஸ்கட்டு போட்ட மாதிரி அப்படியே போகிறது, குற்றாலத்தை கூட்டு போய் காட்டுறது, அப்படியே மூணு நைட்டி வாங்கி கொடுக்குறது, ஆறு நைட்டி வாங்கி கொடுக்குறது, இப்படியே பொழப்பு தலப்பை ஓட்டிகிட்டு போகிறானே, இதில் வந்து இவனுடைய வருமானம் என்ன? ஆக இவன் நம்ம கேட்குற கேட்குறத பூரா நான் உண்மையிலே சொல்கிறேங்க, ஒரு இடத்துல கூட அவங்கள வந்து காசு எடுக்கவே விடலை, பத்து காசு செலவு பண்ண விடலை. எல்லா இடத்துலையுமே நான் தான், ஒரு பால்கோவா வாங்குறதா இருந்தாலும் சரி தான், ஒரு பாத்ரூம் போகிறதா இருந்தாலும் சரி தான், கட்டண கழிப்பறையில் போய் அஞ்சு ரூபா கொடுத்து உச்சா போகிறதா இருந்தாலும் சரி தான், எல்லா செலவுமே என் தலையில் ஏற்றிக்கிட்டு நான் தான் கொடுத்தேன். யாரையுமே கையிலேருந்து காசு எடுக்கவே விடலை. அந்த அளவுக்கு இவங்களுக்காக ஒரு ரொம்ப ஈடுபாடோடு இருந்தவொடனே அப்போ இவனுடைய வருமானம் என்னங்கிறத பார்த்துட்டாங்க. நான் செலவு பண்ணுறது, நான் நைட்டு தூங்குறப்ப என்னுடைய ஃபோன் எடுத்து என்னுடைய பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, நான் எவ்வளோ தூரம் வரவு செலவு பண்ணியிருக்கேன், என் ஒய்டி ஸ்டுடியோவில் போய் எனக்கு எவ்வளோ வ வருமானம் வருது, என் யூடியூப் சேனலில் எவ்வளோ வருது, ஃபேஸ்புக்கில் என்ன வருது, எல்லாத்தையும் உள்ளே போய் நோண்டியிருக்காங்க. நோண்டி பார்த்துட்டு இப்போ புதுசாக வந்து ஒரு பிளானை போட்டாங்க. என்ன பிளானுன்னா எல்லாம் சேர்ந்து தான். இதில் என் மகனை சொல்லி குற்றம் இல்லை, என் மகன் வந்து அதுக்கு உடன்படலை, அதனால தான் அவன் என்கிட்ட ஃபோன் போட்டு சொல்லிட்டான். நேற்று நடந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொன்னால் உங்களுக்கே பேரதிர்ச்சியாக இருக்கும். நேற்று லீவு தானே மிலாடி நபி, காலையில் என் மகனுக்கு ஃபோன் பண்ணுறேன். கடவுள் மேலே ஆணையாக என் தலைமையில் சத்தியமாக நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, இதில் எந்த ஒரு பொய்யும் கிடையாது. ஃபோன் பண்ணப்போ எங்கப்பா இருக்க, இந்த மாதிரி இன்றைக்கி சாப்பாடு எதுவும் ரெடி பண்ண வேணாம், அப்பா பிரியாணி வாங்கிட்டு வர்றேன், அம்மாட்ட சமைக்க வேணாம்னு சொல்லி இவளுக்கு தான் ஃபோன் பண்ணேன். இவள் ஃபோன் எடுக்கவே இல்லை. இவளத்துக்கும் காலைல பத்து மணி அவ்வளோ நேரம் வரைக்கும் நைட்டு பூரா விடிய விடிய கேம் விளாண்டுட்டு கடலையை போட்டுட்டு தூங்கியிருப்பா போல். பத்து மணிக்கு கூட ஃபோன் எடுக்கலை. கடைசியில் என் மகனுக்கு பெரியவனுக்கு தான் ஃபோன் அடிக்கிறேன். எடுத்தேன். என்னப்பா அப்படின்னு கேட்குறேன். தம்பி நம்ம அவனை ஆரியனை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வாடா, சாப்பாடு எதுவும் செய்ய வேணாம்டா, மருமக அங்கே தான் இருக்குதா அப்படின்னு கேட்குறேன். எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க, நீங்கள் வாங்க, நான் பன்னெண்டு மணிக்கு வந்துடுவேன்னு சொல்லி சொல்கிறான். யார் யார்? நான், மருமக, ஆரியன் மூணு பேருமே வந்துடுவோன்னு சொல்லி சொல்கிறான். கடைசியில் பார்த்தா நானும் இங்கேருந்து ஆர்வத்தோடு இவங்களுக்கும் சாப்பாடை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு காலையில் ஒரு வீடியோ போடும்போது அது ஸ்டக் ஆகி போச்சுல, ஆடியோ சரியாக வராமல். அதனால் திருப்பி ஒரு வீடியோ எடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பி ஒரு பதினொன்னே முக்கால் பன்னெண்டுக்கெலாம் அங்கே போயிட்டேன். சாப்பாடோடு போயிட்டேன். ஆனால் என் பேரன் வரல. நான் கூட அந்த வீடியோ சுமி வீட்டில் வச்சு ஒரு வீடியோ போடும்போது லாஸ்ட்டாக முடிகிற நேரம் ஒரு ஆர்வத்தில் பேசியிருப்பேன். ஏ ஆரியன் வந்துட்டேன்ப்பா, ஓகேப்பா நான் அப்புறமா கூப்பிட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை கட் பண்ணி தெரியுமா. என் பேரன் வந்திருந்தானா லாலான்ட்டு முன்னால் ஓடி வந்திருப்பேன். ஆனால் அவன் வரலை. காரணம் என்னன்னு பார்த்தா இவங்க எனக்கு என்னை அவனை கண்ணில் காட்டாமல் எனக்கு பின்னால் ஒரு பெரிய சதியவே தீட்டியிருக்காங்க. ஆரியனை வச்சு தான் கீயவே எனக்கு கொடுக்க பார்க்குறாங்க. ஏன்னா ஒருத்தவங்க எதில் வீக்காக இருக்காங்களோ, ஒன்று அன்பு பாசத்தில் வீக்காக இருக்கணும், இல்லையா வேறு இந்த கட்டில் சுகத்தில் வீக்காக இருக்கணும். ஆக இவங்க என்ன பார்க்குறாங்க, சுமிக்கிட்ட இப்போ நான் திருப்பி கட்டிலுக்கோ காம விளையாட்டுக்கோ இல்லை மான் வேட்டைக்கோ போக போகிறது இல்லைங்கிறத அவன் நல்லா தெரிஞ்சுக்கிட்டான். சுமிங்கிறவ தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என் பேரை மூலியமாக காயை நகர்த்துறான், பாசத்து மூ மூலியமாக என்னை அடிக்க பார்க்குறாங்க. என்னன்னா நான் நேற்று லீவு நாள் என் பேரே வந்திருப்பேன், ஜாலியாக அவன் கூட கொஞ்சம் நேரம் வீடியோவில் கூட சொல்லிட்டு போனேன். அந்த வீடியோவில் பாதி கட்டாகி போச்சு. அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இன்றைக்கி மிலாடி நபி போய் என் பேரன் கூட போய் விளாண்டுட்டு அந்த யானை சவாரி, ஆனை யானை அம்பாரி யானை அப்படின்னு சொல்லி ஆடுவோம், அவன் கூட சேர்ந்து விளாடுவோம், அவனை கூட்டு போய் சாக்லேட் வாங்கி கொடுப்போம், அவங்க கூட சேர்ந்து மதராசி படத்துக்கு போவோம், பல பிளான் போட்டிருந்தேன். இதை சூர்யாக்கிட்டையும் சொல்லிட்டேன், எப்பா நான் இன்றைக்கி வரமாட்டேன், மத்தியானம் ஷோ சினிமாவுக்கு போகிறேன், என் பேரன் நானும் என் மையன் சுமி என் சின்ன மையன் எல்லாம் ஃபோனை கொடுத்துட்டு அவனுக்கு மாற்றி விட்டுட்டு மதராசி படத்துக்கு போயிட்டு நான் வர்றதுக்கு சாயங்காலம் ஆறு டு ஏழு லைவை முடிச்சுட்டு எட்டு மணிக்கு மேலே வர்றப்ப உனக்கு தான் கூட உன்னைய பார்த்துக்கிறதுக்கு தான் உன் பிள்ளைங்க இருக்கான், இல்லை நான் மாத்திரம் தனியாக, நீ மாத்திரம் தனியாக இருந்தால் பரவாயில்ல, உன் திலீப்பா இருக்கேன், கோகுல் இருக்கேன், அதனால உனக்கு பொழுது போயிடும். அன்னைக்கு குற்றாலம் போனப்பயாவது மூணு நாள், இன்னைக்கு ஒரு நாள் தான், அது ஒரு நாள் கூட முழுசாக கிடையாது, அரை நாள் தான், நான் போயிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் நான் இங்கேருந்து போகிறேன். ஆக நான் போட்ட திட்டத்தில் பூராத்துலேயுமே மண்ணள்ளி போட்டது சுமி தான். காரணம், குற்றாலம் போயிட்டு வந்ததப்ப எப்படி வந்து அவர் வந்து ப பேரன் மேலே பாசத்தோடு இருந்தார், அதே பாசத்தோடு பெர்மனண்ட்டாக நம்ம பக்கம் அவரை இழுத்துக்கிட்டு வரணும்னா ஒரே வழி பேரனை கண்ணில் காட்டியும் காட்டாத மாதிரி அவனை அவர் இருக்காருன்னு சொல்லி ஆரியன் இருக்கான்னு சொல்லி வர வச்சு வந்ததுக்கப்புறம் இல்லை நான் போகிறேன் நேரமாக சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையில், இது சம்மந்தக்காரம்மா வீட்டில் விட்டுட்டேன், அவன் நேற்று நைட்டே அங்கே போயிட்டான். எப்படி காலையில் ஃபோன் பண்ணும்போது வீட்டில் தான் இருக்கேன், பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடுவேன், நீங்கள் எல்லாருமே வாங்க, நம்ம நம்ம சாப்பிடுவோம், ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னவன் என் மகன். பன்னெண்டு மணிக்கு வரும்போது மருமகளும் ம மகனும் மாத்திரம் வர்றாங்க, பேரனை காணோம். என்னன்னு கேட்டால் நான் விட்டுட்டு நேற்றே விட்டுட்டேங்கிறேன். அப்போ அவனையும் பொய் பேச தூண்டி விடுறது யார்? இந்த சுமிங்கிறவ தானே. அப்போ எனக்கு எதிராக என் மகனே திசை திருப்புறான், என் பேரனே திசை திருப்புறான். என் பேரங்கிட்ட தேவையில்லாமல் சூ சூர்யாவோட போட்டாக்களை எல்லாம் காட்டி காட்டி கட்டப்பை கருப்பி கருப்பின்னு சொல்லி கட்டக்கருப்பி அவன் சொல்கிறது அப்படி பழக்கி வச்சிருக்கான். இதை இதோட விட்டாளா இன்னும் பல விஷயங்கள் அவனை சொல்லி வச்சிருக்காளாங்கிறது எனக்கு தெரியலை. நான் என் மகன்கிட்ட ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், தேவையில்லாமல் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடாத. அவன் அவன்கிட்ட என்ன சொல்லியிருக்கா, என் மகன் வெக்கத்தை விட்டு வாயை விட்டு கேட்குறேன், எங்க கூட இருக்கிற ஒருத்திக்கு அவளுக்கு வந்தவளுக்கு நகை நாங்கள் குற்றாலம் போகணுங்கிறதுக்காக எங்களை கூட்டு போகணுங்கிறதுக்காக போய் மூணு லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் நகை வாங்கி போட்டு அழகு பார்த்துட்டு எங்கள் கூட மூணு நாளைக்கு குற்றாலம் வந்திருக்கீங்க. ஆக ஒரு நாள் குற்றாலம் வர்றதுக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா, மூணு நாளைக்கு வர்றதுக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கி கொடுத்தா தான் அந்த அம்மா உங்களை குற்றாலத்துக்கே அனுப்பும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் நகையை வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கீங்க, எங்களுக்கு மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. உங்கள் பேரனுக்கு என் மகன் கேட்டேன், கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான், நாக்க பிடுங்குற மாதிரி கேட்ட கேள்வி நல்லது தான். நான் என்ன சொல்கிறேன், மூணு நாள் வந்ததுக்கே மூணு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கி கொடுத்துருக்கீங்களே, எங்கள் கூட அப்போ பெர்மனெண்ட்டாக நீங்கள் வந்து வாழணும்னா அப்போ இன்னும் என்னென்ன பண்ண போகிறீங்க? எத்தனை லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுக்குறதா உங்களுக்கு ஐடியா? இல்லை எங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்தா மாதிரி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்க போகிறீங்களா? இல்லை உங்களுடைய யூடியூப் வருமானத்துக்கு இந்நேரம் ஒரு பத்தோ பதினஞ்சோ சேர்த்துருக்கலாமே, அவங்களுக்கு ஒரு வீடை வாங்கி கொடுத்துட்டு மீதியை இஎம்ஐயில் கட்டுறேன்னு சொல்லிட்டு பத்திரத்தை எழுதி போட்டுட்டு அவங்க சொந்த ஊருக்கே அவங்கள பாஸ் பண்ணி விட்டுட்டு பார்சல் பண்ணி விட்டுட்டு நீங்கள் எங்கே எங்கள் கூட இருக்கலாமே. அப்போ உங்கள் பிளான் தான் என்ன? ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுக்க போகிறீங்களா? இல்லை இப்போ ஒரு கே அவங்களுக்கு குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு ரூபாயில் வீடு வாங்கி கொடுக்க போகிறீங்களா? நீங்கள் போகிற போக்க பார்த்தா பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுக்குற மாதிரி தெரியலையே, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வர்ற மாதிரிலாம் தெரியுது. அப்போ இன்னும் இப்போதைக்கு நீங்கள் வர்ற மாதிரி ஐடியா இல்லை. இன்னும் இப்படி நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா சேர்க்கணும்னா இன்னும் எப்படி ஒரு மூணு வருஷமாவது ஆகும் குறைஞ்சது. நீங்கள் நாய் மாதிரி கத்தி கத்தி நீங்கள் கெட்ட வார்த்தையை வாங்கி புரோக்கர் மாமா பையன் உங்களையும் திட்டுறாங்க. நாங்களும் அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இவ்வளவு பேச்சுக்களையும் வாங்கிட்டு உட்காந்து இன்னும் ரெண்டு மூணு வருஷம் அவங்களுக்காக வாழ்ந்து வீடை கட்டி கொடுத்துட்டு வரும்போது நாங்கள் உங்களை ஏற்றுக்கிறணுமா? சரி, இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அவங்களுக்காக செய்கிறேன்னு சொல்கிறீங்க, நகை வாங்கி போடுறீங்க, மூணு லட்ச ரூபா வந்து செஞ்சதாக அம்மா சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது, நான் அதை வந்து நம்பவும் இல்லை. நீங்கள் அவ்வளோ தூரம் வாங்கி போட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் அதே நேரம் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கு மாத்திரம் உங்களால் பதில் சொல்ல முடியுமான்னு கேட்டான். சொல்கிறான் என்னடான்னு கேட்டேன். உங்கள் ம பேரன் பிறந்த நாளைக்கு நான் தான் உங்களை கூப்பிடல, நீங்களாவது ஒரு பொருளை செஞ்சுட்டு அம்மா கையில் கொடுத்து என்னால் வர முடியாது, இதை போய் ஆரியனுக்கு வந்து போட்டு விட்ரு அப்படின்னு சொல்லி ஒரு செயினோ ஒரு ஒரு பவுனில் இல்லை ஒரு மோதிரமோ இல்லை ஒரு ஏதோ ஒன்று செஞ்சு நீங்கள் கொடுத்து விட்டீங்களா? இல்லை அன்றைக்கி சாப்பாடு செஞ்சோமே பிரியாணி காசு நீங்கள் போட்டு விட்டீங்களா? அங்கே பதினே பதினே பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பிரியாணி வாங்கிட்டு பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு எட்டாயிரம் ரூபாய்க்கு அந்த பிரியாணி மாஸ்டர் ஃபோன் பண்ணதுக்கு ஃபோனே எடுக்கலை. அப்புறம் நான் கொடுத்தேன் அந்த பணத்தை அப்படின்னு சொல்லி அதுக்கும் நீங்கள் பணம் முழுசாக கொடுக்கல. பிள்ளைகளுக்கும் நகை நட்டு ஒழுங்காக வாங்கி போடலை. அவனுக்கு பேரனுக்கும் ஒரு பிரேஸ்லெட்டு அம்மா வாங்கி ஒரு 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 பவுனுக்கோ அரை பவுனுக்கோ வாங்கி போட்டாங்க. அது அவன் கைக்கு பத்தலை. அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்கல்ல, அன்னையிலேருந்து அவன் என்கிட்ட ஒழுங்காக பேசலை. ஃபோன் பண்ணுறாங்கல்ல, அப்போ பட்டனை எப்படி போட்டு விட்ருக்கா பாருங்க சுமிங்கிறவ. ஃபோன் பண்ணுறாங்கல்ல, அரை பவுனு தாங்க இருக்குது, அது அவன் கைக்கு பத்தலைங்க, ரொம்ப குட்டியூண்டா இருக்குது, எக்ஸ்ட்ரா ஒரு அரை பவுனுக்கு காசு கொடுங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் அதை காதிலே வாங்காமல் அவங்க நம்பரை தூக்கி பிளாக்கில் போட்டீங்க. அதே மாதிரி ஒரு பெர்த்டேக்கு ஒரு மோதிரம் செஞ்சு போடல. பத்தாயிரத்தி ஐநூறுரூவாயை கொடுத்து இதில் நீயே மோதிரம் வாங்கி போட்டுக்கன்னா ஒரு கிராம் மோதிரம் கூட வருமா? இன்றைக்கி பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு கிராம் மோதிரத்தோடைய விலை எல்லாம் சேர்த்து செய்கூலி சேதாரத்தோட பன்னெண்டு பதிமூணு ரூபா வருது. நீங்கள் வெறும் பத்தாயிரம் ரூபாயை போட்டுட்டு மீதி காசை நீ போட்டு வாங்கிக்கங்கிறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? இதே மாதிரி அவங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் விட்டுருக்கீங்களா? அவங்களுக்கு ஒரு பவுன் நகை வாங்குறதா இருந்தால் ஒன்றரை பவுன் வாங்கி தர்றீங்க, ஒன்றரை பவுனுங்கிற இடத்துல நாலு பவுன் வாங்கி கொடுக்குறீங்க. கட்டின பொண்டாட்டிக்கு கல்யாணத்தப்ப ஒரு பவுனுக்கோ ஒன்றரை பவுனுக்கோ மூணு பவுனுக்கு சாரி மூணு பவுனுக்கு கருகமணி செயின் போட்டுறீங்க. ஆனால் அதே வந்தவங்களை வந்தவளுக்கு அஞ்சரை பவுனில் நீங்கள் வந்து கருகமணி செஞ்சு போட்டு அழகு பார்த்துறீங்க. அதில் ரெண்டு எஸ் போட்டு. இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாதா? எனக்கு யாரும் வந்து சொல்லாமல் இருப்பாங்களா? நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து ஒரு வந்தவங்களுக்காக அவன் வாயிலிருந்து இந்த கூத்தியா வப்பாட்டி கூமாப்பட்டி இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் அவன் வாயிலிருந்து வராது. அவன் சொன்ன ஒரே வார்த்தை, நான் ரெண்டையும் சுருக்கி வச்சுருக்கேன், கூத்தியாவையும் வப்பாட்டியவும் சுருக்கி தான் கூமாப்பட்டின்னு கூப்பிட்றேன். அது இவளுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியாது. கூத்தியாவில் இருக்கிற கூணாவை எடுத்து வப்பாட்டியில் இருக்கிற பா பாட்டியை எடுத்து கூமாப்பட்டி அப்படின்னு சொல்லி ரெண்டையும் சேர்த்து இணைச்சி தான் நான் அவளுக்காகவே அந்த பேரை வச்சேன். அது அவளுக்கே தெரியாது, ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அவன் அந்த வார்த்தையை கூட அவன் வாயிலிருந்து சொல்ல மாட்டான். ஆக என் அம்மாவுக்கு உங்கள் மனைவிக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தவங்களுக்கு ஒரு அஞ்சரை பவுனுக்கு வப்பாட்டிக்கு வாங்கி போட்ட பொருளை கூட கட்டின பொண்டாட்டிக்கு இது வரைக்கும் வாங்கி போட்டிருக்கீங்களா? மூணு பவுனுக்கு கூட கல்யாணத்தப்ப போட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் இதில் மீடியாவில் உட்காந்துட்டு பொய் பொய்யா பேசுகிறீங்க. என் பொண்டாட்டிக்கு எழுபத்தஞ்சு பவுனில் நான் நகை வாங்கி போட்டேன், அவள் வீடு கட்டுறதுக்காக அடகுக்கு கொடுத்தா, எதுக்கு இந்த பொய்? எழுபத்தஞ்சு பவுன் நகை இருந்தால் இன்றைக்கி என்ன ரேட்டு? நம்ம வீடு கட்டினது நாலு வருஷத்துக்கு முன்னாலனே வச்சுக்கிருவோம். அப்போ ஒரு கிராம் நகை ஆறாயிரம்னே வச்சுக்கிறோமே. எழுபத்தஞ்சு பவுனுங்கிறது எத்தனை? நூறு பவுனுங்கிறது எவ்வளவு? எண்ணூறு கிராமு. வீட்டை ரொக்கத்துக்கேல வாங்கியிருக்கணும். நீங்கள் எப்படி வந்து பதினஞ்சு லட்ச ரூபா மாத்திரம் கட்டிட்டு மீதி காசை எப்படி லோன் போட்டீங்க?
அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் பதிலை சொல்லுங்கள் அப்படிங்கிறேன். ஆக பொய், வாயை திறந்தாலே பொய், எல்லாத்துலேயும் பொய் சொல்கிறீங்க. இனி போகிற போக்க பார்த்தா என் மகனை வச்சும், அதாவது என் பேரனை வச்சும் பொய் பேசி நீங்கள் உங்கள் கண்டென்ட்டுக்காகவும் வீடியோக்காகவும் விளையாட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த என் பேரன் கூட சாப்பிட்டேன், என் பேரன் பிரியாணி தின்னேன், என் பேரன் என்கிட்ட கொஞ்சம் விளையாடணும்னு அவனையும் வந்து யூடியூபரை மாற்றி யூடியூப் கண்டென்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவீங்க. எனக்கு அது பிடிக்கலை அப்படின்னு சொல்லி பேரனை நான் கூப்பிட்டு வரலன்னு சொல்லி ஒரே தான் வந்து ஓப்பனாக உடச்சி விட்டுட்டேன். நான் என்ன சொல்கிறேன், சுமி உனக்கு இது தேவையில்லாத வேலை. நீ பட்டனை போடுறியா, ஓ அதாவது நீங்கள் குடும்பமாக இருக்கீங்க, எனக்கும் அந்த குடும்பத்தில் ஒரு அக்கறை இருக்கும், பாசம் இருக்கும், என் பேரன் கூட விளையாடணும்னு இருக்கும். நான் என்ன தினமாக வந்துக்கிட்டு இருக்கேன்? வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள். அதுலேயும் இந்த குற்றாலத்துக்கு கூட்டு போனதுக்கப்புறம் எனக்கு என் பேரன் மேலே ரொம்ப பாசம். எனக்கு கண்கள்லாம் அப்படியே பூத்து அப்படியே எப்படா என் பேரனை பார்ப்போம், அவன் கூட விளையாடுவோம் அப்படிங்கிற ஆர்வமும் ஆசையும் ரொம்ப அதிகமாயிருச்சு. அதை வந்து நீங்கள் வீக் பாயிண்டாக பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் வீட்டோட குடும்பத்தோடு வந்தால் தான் பேரனை கண்ணில் காட்டுவோம், இல்லைன்னா காட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவனை வந்து என்னையும் அவனையும் பிரித்து வேடிக்கை பார்க்குறது நல்லா இல்லை. நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்ன முடிவு எடுப்பேங்கிறது எனக்கே தெரியாது. எனக்கு மன வேதனை வலி ரொம்ப அதிகமாகுது. நைட்டில் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் பேரன் பேரன்னு பேரன் நினப்பாவே இருக்குது. நீங்கள் எனக்காக கொஞ்சம் இதில் எல்லாம் மாற்றுங்க. சுமி பே பேசுகிற பேச்சை என் மையன் கேட்டு ஆடுறது தப்பு. சத்தியமாக சொல்கிறேன், என் தலை மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, மூணு ப மூணு லட்சம் ரூபாய்க்கெல்லாம் நான் பொருள் வாங்கி கொடுக்கவே கிடையாது. என் மகனுக்கு தான் அந்த வீடியோ முழுக்க முழுக்க. நம்பாத, உங்கள் அம்மா சொல்கிறது முழுக்க முழுக்க பொய். நான் வாங்கி கொடுத்தது அரை பவுன் நகை தான் என் காசு, மீதி அரை பவுன் அவ காசு, மீதி இன்னொரு அரை பவுன் அவங்க அம்மாவோட மோதிரம். ஆக மூணையும் சேர்த்து போட்டு தான் ஒன்றரை பவுனில் அவ தோடு, அந்த மோதிரம், அந்த பிரேஸ்லெட்டு வாங்கினான். இதுதான் அந்த கருப்பராய மேலே ஆன, பாத கருப்பராய மேலே ஆன, பிடாரி மேலே ஆன, அல்லா மேலே ஆன, ஜீசஸ் மேலே ஆன. இதில் எந்த ஒரு பொய்யும் கிடையாது. அந்த திருச்செந்தூர் முருகன் மேலே ஆன இதுதான். நான் பொய் பேச மாட்டேன். இதில் தேவையில்லாமல் சுமியை மையங்கிட்ட இல்லாதும் பொல்லாதையும் சொல்லி அவனை ஏற்றி விட்டு இப்போ கூத்து பார்த்துக்கிட்டு இருக்கு. இது நல்லதுக்கே கிடையாது. தேவையில்லாமல் நீயும் நானும் பிரிஞ்சிருக்கோம், அதோட விட்டுரு. ஆக மொத்தத்தில் நீ என்ன தெரியுமா பிளான் பண்ணுற? நமக்கு கிடைக்காத பொருள், நம்மக்கிட்ட கிடைக்காத பாசம், நமக்கு கொடுக்காத நேசம், கொடுக்காத காதலை இவன் யார் பக்கமே கொடுக்கக்கூடாது. என்னை வந்து என் பேரங்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குற, என் மயங்க கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குற. அப்படி இருந்து நீ சொன்னதுக்கெல்லாம் நான் ஆடுறேன். குற்றாலம் போவோம், பொண்ணு பார்க்க போவோம்ட வந்தேன், பொண்ணும் பார்த்தோம். அதே மாதிரி மகனுக்கு செல்ஃபோன் இல்லைண்ட வாங்கி கொடுத்தேன். பழைய ஃபோனாக இருந்தாலும் அது லேட்டஸ்ட்டு ஃபோனு தான். அதையும் மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அசிங்கப்படுத்தினேன். கூத்தியாளுக்கு நாற்பதாயிரம் ரூபா போகணும், பெத்த பிள்ளைக்கு பதினையாயிரம் ரூபா போகணுன்னு சொல்லி கேவலப்படுத்தினேன். அதுக்கப்புறம் பிரியாணி வா வாங்கிட்டு வரேன்னு சொன்னப்போ வேணாண்ட, நான் சாப்பிட மாட்டேன், உங்கள் பேரன் பிள்ளைகளுக்கு வேணால் கொடுங்கண்ட. சரின்னு சொல்லி அவங்களாவது சாப்பிடட்டும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ஆக நேற்று என் பேரனை நீ சாப்பிட விடாமல் கெடுத்துட்ட. நான் வம்படியாக கூப்பிட்டு உட்கார வச்சு, டேய் மிலாடி நபி, அவன் பறந்துக்கிட்டு இருந்தான், நான் காரை சர்வீஸ் கூட போகிறேன், நீங்கள் வச்சுட்டு போங்க, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்டா. டேய் என் முன்னால் சாப்பிட்றா, அத்தா வாங்கிட்டு வந்திருக்கேன்டா, ரெண்டு வாய் சாப்பிட்றா, மருமகளே உட்காருமா, ரெண்டு பேரும் சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றத பார்த்து அழகு பார்த்த வேணாம். அதே என் பேரனும் பக்கத்தில் உட்காந்துருந்தானா இன்னும் எனக்கு மனசுக்கு எவ்வளோ நிம்மதியாக இருந்திருக்கும். யாருமே என்னுடைய பாசத்தையும் அன்பையும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. எல்லாமே இதெல்லாம் சில காலம்தான். நான் இவ கூடவே என்ன வருஷம் பூரா சாகிற வரைக்கும் இங்கேயே இருந்துட போகிறேன். எப்பயோ நான் வீடியோ போட்டு சொல்லிட்டேன், என்னுடைய கடைசி காலம் நம்ம குடும்பத்தோட தான்னு. முத அதை நம்புங்க. எனக்கு இதெல்லாம் நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. கொஞ்ச நாள் இங்கே இருப்பேன், அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தோட நம்ம குடும்பத்தோட தான் நம்ம இதில் தான் வாழ போகிறேன். ஏன் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க? எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக என்னை பழி வாங்கினீங்கன்னா நான் எங்கே போவேன்? எனக்குன்னு இருந்தது ஒரே ஒரு அம்மா, அதுவும் போய் சேர்ந்துருச்சு. அப்பாவும் கிடையாது. நான் ஒரு அனாதை மாதிரி தான் இருக்கேன். எல்லாருமா சேர்ந்து என்னை போட்டு இப்படி பாடாப்படுத்துனீங்கன்னா நான் எங்கே போய் என்னுடைய மனக்குமுறலையும் கவலைகளையும் சொல்லுவேன்? என் தங்கச்சிகள்கிட்ட தான் இதை நான் சொல்லி ஆற்றணும். அவங்க தான் இப்போ எனக்கு தாய்க்கு தாயாகவும் தகப்பனுக்கு தகப்பனாகவும் எனக்கு சொந்தமாகவும், நான் எப்போல்லாம் தோண்டு போகிறேனோ அப்போ எனக்கு கண்ணீரை தொடச்சி விட்டு எனக்கு ஆறுதல் கொடுக்குற ஒரே ஆளாக நீங்கள் தான் இருக்கீங்க. உங்ககிட்ட.